தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தினோடு கூடிய ஸ்ரீ மீனாட்சி அம்பாள் திருகல்யாணமானது நமது சதாசிவநாதர் ஆலயத்தில் மிக சீரும் சிறப்புமாக அடியார்களாலும் அன்பு சகோதர சகோதரிகளாலும் பக்தர்களாலும் நம்முடைய ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருகல்யாண நிகழ்வில் நாம் கலந்து கொள்வது கோடான கோடி புண்ணியமாகும். நாம் மற்ற மனிதர்களுடைய உறவுகள் உள்ள திருமணத்திற்கு நாம் எல்லோரும் சென்று மணமக்களை நாம் மனதார வாழ்த்தி அவர் வாழ்க்கையில் எல்லா செல்வம் பெற்று சிறப்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது மனிதனுடைய இயல்புகளாகும். அப்படி நம்மளை படைத்து காத்து இந்த பூலோகத்திலே வழிநடத்தி வரக்கூடிய எம்பெருமானீசன் சொர்க்கநாதர் அகிலத்துக்கும் ஜோதிரூபமாக இருக்கக்கூடிய பரம்பொருளுடைய திருமண நிகழ்வில் கலந்து கொள்வது என்பது பேரானந்தத்தின் பேரானந்தம் மட்டுமில்லாமல் நம் வாழ்க்கையில் இதுபோன்ற நிகழ்வுகளை நாம் நாம் கண்ணார கண்டு மகிழ்ந்து இன்புறுதல் என்பது நம்முடைய குழந்தைகளுக்கு உள்ள இந்த மாங்கல்ய தோஷம் என்பது முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சிறப்பு சம்பவமாகும். அதற்கப்பட்டும் அந்த குழந்தைகளுடைய புத்திர பாக்கியங்கள் சிறப்பாக அமைவதற்கும் இந்த திருகல்யாண நிகழ்வானது உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் கிடைக்குமா என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குமே தவிர எல்லோரும் இதுபோல நிகழ்வில் நாம் கலந்து கொள்ள முடியாது. நம்முடைய சதாசிவநாதர் ஆலயத்திற்குரிய சதாசிவநாதர் எம்பெருமானீசன் இங்கே திருவுருவ மேனியாக இருந்து பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இதை தான் நம்முடைய ஜோதி டிவியில் நம்முடைய கோயிலுடைய அபிஷேக அலங்கார பூஜைகளை தினதோறும் ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லோருக்கும் கைகளில் யாகத்தில் போடக்கூடிய யாக பொருள்களை அவருடைய கைகளில் திருகரங்களில் கொடுக்கப்பட்டு அவருடைய கைகள் ரீதியாக நம்முடைய ஆலயத்தில் யாகத்தில் போட்டு தம்முடைய கஷ்ட நஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் ஜோதிக்குள் ஜோதியாக இருக்க எம்பெருமான் ஈசன் அந்த மூலிகைகளை புஷ்பமாக்கின்ற சமயத்தில் நம்முடைய கர்மகாரியங்களும் புஷ்பமாக மாற வேண்டும் எண்ணத்தோடு நடக்கக்கூடிய நிகழ்வுகளாகும். நம்முடைய ஆலயத்தில் ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் நம்முடைய பக்தர்களுக்கு அன்பு சகோதர சகோதரிகளும் எல்லா நலமும் எல்லா பலமும் பெற்று இந்த பிரதோஷம் என்பது தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிக புண்ணியமான நாளாகும். இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சுமங்கலி சகோதரி யாகத்தில் அந்த யாக பொருள்களை இட்டுவிட்டு மாங்கலிகயிறை நம்முடைய சிவபெருமானுடைய முதல் சிசியனாக இருக்கக்கூடிய நந்தி பகவானுடைய திருமேனில் வைக்கப்பட்டு இங்கே அந்த சகோதரி பாலினால் அபிஷேகம் செய்யப்படக்கூடிய விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அந்த மாங்கல்யத்தை எடுத்து நம்முடைய ஆலயத்திலேயே தன்னுடைய திருகரங்களால் சகோதரிகள் கழுத்தில் கட்டுக்கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். தன் கணவனுக்கு தீர்க்க ஆயுள் தர வேண்டும், நல்ல தொழில் ஸ்தானத்தை தர வேண்டும். ஒரு வீடுகளிலே கணவன் என்பவர் வலுவாக இருக்கின்ற சமயத்தில்தான் இந்த வீடானது எல்லா செல்வமும் பெற்று சிறப்புடன் அமையக்கூடிய ஒரு பாக்கியமாக இருக்கும். ஆகையினால் கணவன்களை தன் தெய்வமாக நினைத்து என் அன்பு சகோதர சகோதரிகள், இங்கே நந்தி பகவானிற்கும் ஆவுடையாருக்கும் அபிஷேகமானது நடைபெறுகிறது. இந்த அபிஷேக நிகழ்வானது நம்முடைய சதாசிவநாதர் ஆலயத்தில் ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் வரக்கூடிய பக்தருடைய திருகரங்களால் இங்கு அபிஷேகம் செய்வது மிக முக்கியமான பங்காகும். இங்கே நம்முடைய ஆலயத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர், காசு பணம், வேதம் படித்தவர் படிக்காதவர் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் சிவனுடைய குழந்தைகளாவோம்.
ஆண்களும் பெண்களும் தன்னுடைய திருகரங்களால் அபிஷேகம் செய்வது நம்முடைய ஆலயத்தினுடைய தனி சிறப்பாகும். இந்த நிகழ்ச்சி வேறு எங்கேயும் நடைபெறாத ஒரு நிகழ்வாகும். எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்வதற்கு வேதம் கற்றிருக்க வேண்டும், சாஸ்திரம் தெரிந்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்ல பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே என்பதை போல தன்னுடைய உள்ள தூய்மையோடு மனதார வேண்டிய எம்பெருமானை வழிபாடு செய்தால் போதும், தன் தகப்பன் நமக்கு கேட்டதை மட்டுமில்லாமல் கேளாதும் கொடுக்கக்கூடிய கருணையின் கடலாக இருக்கக்கூடிய நம்முடைய சதாசிவநாதர். ஆகையினால் ஒவ்வொரு பிரதோஷத்தினும் நம்முடைய ஆலயத்தில் இந்த பாலபிஷேக நிகழ்ச்சியில் எண்ணற்ற என் அன்பு சகோதர சகோதரி கலந்து கொண்டு சதாசிவநாதர் அருளை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரதோஷமும் அவர்கள் அந்த பாலாபிஷேகம் செய்து முடித்து அடுத்த பிரதோஷத்துக்கு வரும்போது அவர்களுக்கு பல வகையான மாற்றத்தோடு நம்முடைய ஆலயத்தை வந்து கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய ஆலயத்தில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு உதவி செய்து கொண்டே இருக்கக்கூடிய அத்தனை அன்பு சகோதர சகோதரிக்கும் சதாசிவநாதர் அருளும் அருகருணையும் பெற்று வாழ்க்கையிலே தனபாக்கியம், தானிய பாக்கியம், பூபாக்கியம், புத்திர பாக்கியம், கோபாக்கியம், வஸ்திர பாக்கியம், தொழில் கல்வி, மாங்கல்ய பாக்கியம், மீண்டும் எல்லா சகல சௌபாக்கியம் பெற்ற சிறப்போடு வாழ சதாசிவன் அருளுடைய சதாசிவநாதரே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.